Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி தேர்ட்டீன். இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ தக்காளி வந்து இன்றைக்கி தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இல்ல இல்ல, அப்படியே தள்ளுறேன், ரிவர்ஸ் தள்ளு. தள்ளலாம் பார்த்தேன். சரிப்பா.
இதுக்கெல்லாம் மாட்டேன்.